அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் 4 2025ஆம் ஆண்டிற்காக ஒவ்வொரு தகவல்களாக தினமும் ஒரு வீடியோ பதிவு பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா பிள்ளை தமிழ்னா என்ன, அதற்குரிய மாதங்கள் மற்றும் பருவங்கள் என்னங்கிறத பார்த்துட்டு TNPSC தேர்வில் கேட்கப்பட்ட பிள்ளை தமிழ் தொடர்பான சில கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் முத்துக்குமார சாமி பிள்ளை தமிழ், பிள்ளை தமிழ் இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். இது உங்களுக்கு முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் வந்து பார்த்திங்கன்னா 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று தான் பிள்ளை தமிழ். இதில் பிள்ளை தமிழ்னா என்ன? இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவங்கள குழந்தையாக கருதி பாடுவது தான் பிள்ளை தமிழ். இதில் பாட்டுடை தலைவரின் செயற்கரிய செயல்களை எடுத்து இயம்புவதும் பிள்ளை தமிழாகும். பிள்ளை தமிழில் எத்தனை பருவங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 பருவங்கள். அந்த 10 பருவங்களுக்கு 10 பாடல் வீதம் 100 பாடல்களால் பாடப்படுவது பிள்ளை தமிழாகும். இதில் 2 வகை இருக்குது, ஆண்பார் பிள்ளை தமிழ் மற்றும் பெண்பார் பிள்ளை தமிழ். இதில் ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் பார்த்தீங்கன்னா 7 பருவங்கள். அந்த கடைசி 3 பருவங்கள் தான் மாறி மாறி வரும். இது ரிலேட்டடாக கேள்விகள் கேட்டிருக்காங்க. இப்போ ஆண்பார் பிள்ளை தமிழ்னா சிற்றில் சிறுபறை சிறுதேர், பெண்பார் பிள்ளை தமிழில் கலங்கு அம்மானை ஊசல். அப்போ பொதுவான பருவங்கள் என்னென்ன? காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, இதெல்லாம் வந்து பொதுவான பருவங்களாகும். அப்போது பிள்ளை தமிழ்னா தலைவரையோ அரசனையோ இறைவனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவங்கள குழந்தையாக கருதி பாடுவது பிள்ளை தமிழ். இதில் 100 பாடல்கள் இருக்குது, 10 பருவங்கள் இருக்குது. இது 2 வகைப்படும், ஆண்பார் பிள்ளை தமிழ், பெண்பார் பிள்ளை தமிழ். இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் இயற்றியவர் குமரகுருபரர். அவருடைய காலம் பார்த்திங்கன்னா 17ஆம் நூற்றாண்டு. இவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி போன்ற மொழிகளில் புலமை மிக்கவர். இவர் இயற்றிய சில நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை போன்ற நூல்களையும் இவர் வந்து இயற்றியுள்ளார். இதில் நம்ம இந்த குழந்தைகள் இந்த அணிகலன்கள், சிலம்பு கிண்கிணிங்கிறது காலில் அணிவது, அரைநான் இடையில் அணிவது, சுட்டி நெற்றியில் அணிவது, குண்டலம் குழை வந்து காதில் அணிவது, சூழிங்கிறது தலையில் அணியும் அணிகலனாகும். இது 10 பருவங்களுக்கான விளக்கம் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் நம்ம இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் எவ்வளோன்னு பார்த்தோம், 7. காப்பு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையை இறைவன் காக்க வேண்டுமென வேண்டி பாடுவது காப்பு. செங்கீரை, இந்த பருவம் பார்த்தீங்கன்னா கீரை காற்றில் அசைவது போன்ற மென்மையான பருவத்தை பாடுவது செங்கீரை பருவம். தாளுங்கிறது குழந்தையை தாளாட்டுவதாக அமைந்தது தாள்.
சப்பானி, குழந்தையை இரு கைகளையும் கொட்டுமாறு வேண்டுதல் சப்பானி. முத்தம், குழந்தையிடம் முத்தம் வேண்டுவதாக பாடுவது முத்த பருவம். வருகைங்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தை எழுந்து நடந்து வருவதை பாடுவது. அம்புலி, குழந்தைக்கு நிலவை காட்டுதல் அப்படிங்கிறதான் அம்புலி பருவம். இதான் பொதுவான 7 பருவங்கள். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை மற்றும் அம்புலி. இதில் ஆண்களுக்கான சிறப்புமிக்க 3 பருவங்கள். சிற்றில், சிறுபறை, சிறுதேருன்னு பார்த்தோம். சிற்றில்னா ஒரு சிறு வீடுன்னு பார்த்துருப்போம். சிறு பெண்கள் கட்டிய மணல் வீட்டை ஆண் குழந்தை சிதைக்கும் நிலையை பாடுவது சிற்றில். சிறுதேர் அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை சிறிய தேரை உருட்டி விளையாடுவதை போற்றுறது தான் சிறுதேர். சிறுபறை, ஆண் குழந்தை சிறிய தோளாலான பறையை கொட்டுவது சிறுபறை. அப்போ சிற்றில், சிறுபறை, சிறுதேருங்கிறது ஆண்களுக்குரிய கடைசி 3 பருவங்கள். இதில் பெண்களுக்கான 3 பருவங்கள் பார்த்தீங்கன்னா கலங்கு, அம்மானை, ஊசல். கலங்குங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஈய பந்து மாதிரி உங்களுக்கு அந்த உருட்டி விளையாடுதல் கலங்கு. அம்மானைங்கிறது காய்களை தூக்கி போட்டு விளையாடுதல். ஊசல்ங்கிறது ஊஞ்சல் ஆடுதலை பாடுவது ஊசல். இதில் ஒவ்வொரு பருவங்களும் எப்பப்ப நிகழ்கிறது? மூன்றாம் திங்களில் நிகழ்வது, அதாவது திங்கள்ங்கிறது மாதம், மூன்றாம் திங்களில் காப்பு. ஐந்தாம் திங்கள் அப்படிங்கிறது செங்கீரை பருவம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் திங்கள் தாலாட்டு, ஒன்பதாம் திங்கள் சப்பானி, 11ஆம் திங்களில் நிகழ்வது முத்தம், 13ஆம் திங்கள் வருகை, 15ஆம் திங்கள் அம்புலி, 17ஆம் திங்கள் சிற்றில் அப்படிங்கிறது ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரியது. அதாவது கலங்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெண்பால் பிள்ளை தமிழுக்கு உரியது கலங்கு என்பது. அடுத்தது 19ஆம் திங்களில் சிறுபறை அப்படிங்கிறது ஆண்பால் பிள்ளைக்கு, அம்மானை பெண்பால் பிள்ளை தமிழுக்குரியது. 21ஆம் திங்கள் சிறுதேர் சிறு தேரை உருட்டி விளையாடுவது ஆண்பால், ஊசல்ங்கிறது பெண்பால் பிள்ளை தமிழுக்கு உரியது. இந்த பருவங்களில் பார்த்தீங்கன்னா இந்த செங்கீரை பருவம் எத்தனாவது பருவமாக உள்ளது? இரண்டாம் பருவம் அப்படிங்கிறது பார்த்துருப்போம். அப்போது மூன்றாம் திங்களில் காப்பு, ஐந்தாம் திங்களில் செங்கீரை, ஏழாம் திங்களில் தாலாட்டு, ஒன்பதாம் திங்களில் சப்பானி, 11ஆம் திங்களில் நிகழ்வது முத்தம், 13ஆம் திங்கள் வருகை, 15ஆம் திங்கள் அம்புலி, 17ஆம் திங்கள் ஆண்பாளுக்கு சிற்றில், பெண்பாளுக்கு கலங்கு, 19ஆம் திங்கள் சிறுபறை ஆண்பாளுக்கு, பெண்பாளுக்கு அம்மானை, 21ஆம் திங்களில் நிகழ்வது சிறுதேர் ஆண்பாளுக்கு, பெண்பாளுக்கு ஊசல். இதுதான் பார்த்திங்கன்னா பிள்ளை தமிழில் அந்த 10 பருவங்கள். அது ரிலேட்டடாக சில கேள்விகள் என்னங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா பொருந்தாத தொடரை கண்டறிக. கலம்பகம், களம் பகம் அப்படின்னு பார்த்துருப்போம், பிரிப்போம். இதில் கலம்பகத்தில் 18 உறுப்புகள் உள்ளன. சிற்றிலக்கியங்கள் 96, பிள்ளைத்தமிழில் 10 பருவங்கள் இருக்குது. பரணிங்கிறது 100 தாளிசைகள் என்பது தவறு. இதில் 599ன்னு நினைக்கிறேன். இது வந்து தவறான தொடராகும். செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழின் எத்தனையாவது பருவம்? செங்கீரை பருவம்ங்கிறது காப்பு, அடுத்தது செங்கீரை இரண்டாம் பருவமாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே என்று தொடங்கும் பாடல் எந்த பருவத்தில் இடம்பெற்றுள்ளது? கேள்வி பாருங்க. இது வந்து வருகை பருவத்தில் இடம்பெற்றுள்ளது. குழந்தையின் 13ஆம் திங்களில் நிகழ்வது என்ன பருவம்? 13ஆம் திங்களில் நிகழ்வது வருகை பருவமாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆண்பார் பிள்ளை தமிழ் பருவத்தில் அல்லாததை கண்டு. இதில் காப்பு, அம்புலி, செங்கீரை, கலங்கு, அம்மானை, ஊசல்ங்கிறது பெண்பால் பிள்ளை தமிழுக்குரியது. அப்போ கலங்குங்கிறது பொருந்தாத பருவம். பெண்பார் பிள்ளை தமிழுக்கு பொருந்தாதது கலங்கு, அம்மானை, ஊசல். கடைசி 3 பருவங்கள். சிறுதேர் என்பது ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியது, அது பொருந்தாத ஒன்று. வருகை பருவம் என்பது என்ன? குழந்தையின் 13ஆம் திங்களில் நிகழ்வது வருகை பருவமாகும். ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம், இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், சிறுதேர் என்பது ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம். பொருந்தாத தொடர் இதில் அப்படி கேட்டிருந்தாங்க. கலம்பகம் 18, பிள்ளைத்தமிழ் நான் 599ன்னு சொன்னேன். பரணி 509 தாளிசைகளை கொண்டது. அந்த 100க்கு தவறாக சொல்லியிருப்பேன். 599ன்னா 509. உலாங்கிறது 5 வகை பருவங்கிறது பொருந்தாத ஒன்று. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் 7. பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் மொத்த பருவங்கள் 10, 100 பாடல்கள் உள்ளன. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பிள்ளை தமிழ் ரிலேட்டடாக பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.